சோலையிலே, சிங்கார சோலையிலே, செல்வ சிங்கார சோலையிலே.
ஆங்காரம் தனை மாற்றி அன்பொருள் சிலம்பாக ஓங்காரநாதம் என்னும் உயர்ந்தவர் களமாக
ஆங்காரம் தனை மாற்றி அன்போடு சுவை கூட்டி ஓங்காரநாதமினும் உயர்ந்தவர் களை கூட்டி.
ஓங்காரநாதம் தேமாங்கனல் புலியோ தேமாங்கனல் புலியும் செந்தமிழ் சுவையாக, தேமங்கனல் புலியும் செந்தமிழ் சுவையாக சேது ராமதாசன் கூறும்.
சேது ராமதாசன் கூறும்,
சேது ராமதாசன் கூறும் திருவருள் தனை காக்கும், சேது ராமதாசன் கூறும் திருவருள் தனை காக்கும் ஓங்கார நாதமீது நாதமீது நாதமீது.
சேது ராமதாசன் கூறும் திருவருள் தனை காக்கும், சேது ராமதாசன் கூறும் திருவருள் தனை காக்கும் ஓங்கார நாதமிது நாதமிது நாதமிது.
சிந்தை மகிழ்ந்திடும் தென் சிந்தை மகிழ்ந்திடும் ஒரு சுந்தர செந்தமிழ் கொண்டவன, சுந்தர செந்தமிழ் கொண்டவன சிந்தை மகிழ்ந்திடும் தென் சிந்தை மகிழ்ந்திடும் ஒரு சுந்தர செந்தமிழ் கொண்டவன, சுந்தர செந்தமிழ் கொண்டவன ஓங்கார நாதமீது நாதமீது நாதமீது.
சிந்தை மகிழ்ந்திடும் என் சிந்தை மகிழ்ந்திடும் சுந்தர தேந்தமிழ் கொண்டவள, சுந்தர தேந்தமிழ் கொண்டவள சிந்தை மகிழ்ந்திடும் என் சிந்தை மகிழ்ந்திடும் சுந்தர தேந்தமிழ் கொண்டவள, சுந்தர தேந்தமிழ் கொண்டவள ஓங்கார நாதமிது நாதமிது நாதமிது.
தேன் தித்திக்கும் செந்தமிழ் பாடிதான் தத்திகள் கழித்தார, தேன் தித்திக்கும் செந்தமிழ் பாடிதான் தத்திகள் கழித்தான், தேன் தித்திக்கும் செந்தமிழ் பாடிதான் தத்திகள் கழித்தான் ஓங்கார நாதமீது நாதமீது நாதமீது.
தேன் தித்திக்கும் தேந்தமிழ் பாவையால் தித்திக்கும் தெளித்தாட, தேன் தித்திக்கும் தேந்தமிழ் பாவையால் தித்திக்கும் தெளித்தாட, தேன் தித்திக்கும் தேந்தமிழ் பாவையால் தித்திக்கும் தெளித்தாட, தித்திக்கும் தேந்தமிழ் பாவையால் தித்திக்கும் தெளித்தாட ஓங்கார நாதமிது நாதமிது நாதமிது.
தேன்பா கணிதமிழ அருள்பா அதிசயமிழ குரல்பா அறத்துப்பா சமத்துப்பா உரைத்த கருத்து உரைத்த கருத்து தேன்பா கணிதமிழ அருள்பா அதிசயமிழ குரல்பா அறத்துப்பா சமத்துப்பா உரைத்த கருத்து உரைத்த கருத்து உரைத்த கருத்து ஓங்கார நாதமேது நாதமேது நாதமேது. மனத்தில் உதித்த குணத்தை வளர்க்கும் நீளத்தில் நீதற்க தளத்தில் மிகுத்த மனத்தில் தக உதித்த தக குணத்தை தக வளர்க்கும் தக நிலத்தில் தக நிதற்க தகதளத்தில் தக மிகுத்த மனத்தில் உதித்த குணத்தை வளர்க்கும் நிலத்தில் மிகுத்த தளத்தில் மிகுத்த மனத்தில் உதித்த குணத்தை வளர் நிலத்தில் மிகுத்த தளத்தில் புவிபற்றும் ஞானவன் மேனி மகனிவன் சேது ராமதாசன் புகழும் ததம் தத்ததம் தத்தித்ததம் ததி கிடத்த ததி கிடத்த ததி கிடத்த ததம் தத்ததம் தத்தித்ததம் ததி கிடத்த ததி கிடத்த ததி கிடத்த ததம் தத்ததம் தத்தித்ததம் ததி கிடத்த ததி கிடத்த ததி கிடத்த ததி கிடத்த ததி கிடத்த ததி கிடத்த தேம் கிடத்த தேம் கிடத்த தேம் கிடத்த ஓம்.
ஓங்கார நாதமிது நாதமிது நாதமிது.
ஓங்கார நாதமிது நாதமிது நாதமிது.
ஓங்கார நாதம் இது தெய்வ ஓங்கார நாதம் இது. வெற்றிவேல் முருகா, விண்ணவர்க்கு முருகா, கூற்றப்பட்ட இருக்கும் குகா சண்முகா, எதிரிலும் வராமல் இவனிலும் செல்லாமல் உன் பொற்பாதம் நான் பணிந்தேன். கந்தா கடம்பா கதிர்வேலா குமரா குருபரா, என்னையும் என் நாட்டு மக்கள் அனைவரையும் கட்டி காப்பாற்றுற முருகா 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 சண்முகா செந்தில்வேல் முருகா பாலசுப்பிரமணியா தண்டாயுத சுவாமி. பாத்தீங்களா கொழுந்து நம்மளுக்கு முருகனுக்கு பேர்கள்லயே எத்தனை பேர்கள் இருந்தா அவரோட ஆயுதங்கள் எத்தனை இருக்கும்?
ம்
ஒரே ஒரு ஆயுதம் தான், வேழ ஆயுதம்.
உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல.
ஆமா, எனக்கு தெரியாம இருக்குமா? வேலாயுதம் சூலாயுதம் வச்சிருக்கிறது அவங்க அம்மா வச்சிருப்பாங்க, வேலாயுதம் வச்சிருக்கிறது தான் நம்ம ஆளு முருகப்பெருமான். ஆமா, நம்ம ஆளு தானே, முருகனா இருக்கவங்க எல்லாமே நம்ம ஆளு தான். அப்படி பேர்கள் எத்தனை பேர்கள் இருக்கு அப்படின்னா பாலசுப்ரமணியா தண்டாயுத சுவாமி அடடா, எப்படி பேர்கள்லாம்.
ஆத்தா
ஆமா, எல்லாத்தையும் சமாளிச்சிடலாம். இந்த சொன்ன மாதிரி செந்தில் வேல்முருகன், பாலசுப்ரமணியன், தண்டாயுத சுவாமி, ஆறுமுகா முடியல, சமாளிக்க முடியல.
ஏன்
என்ன பண்றது, எதா இருந்தாலும் சமாளிச்சுதான் ஆகணும். எதையும் தாங்கும் இதே மாதிரி. ஏன்னா முருகப்பெருமானுக்கு பேர்கள் இத்தனை பேர்கள் இருந்தா அவரோட ஆயுதங்கள் ஒரு ஆயுதம் தான். அப்படி எப்படின்னா சிவபெருமான் நெற்றிக்கல்ல இருந்து ஆறு தீப்பொறியாக பிறக்கார். இந்த ஆறு தீப்பொறியும் எங்க விழுகுது? சரவண பொய்கள்ல விழுகுது. இந்த சரவண பொய்கள்ல விழுந்த ஆறு தீப்பொறியும் ஆறு குழந்தைகளாக மாறியது. அப்ப ஆறு குழந்தைகளுக்கும் கண்கள் எத்தனை, சரசகள் எத்தனை, கைகள் எத்தனை அப்படின்னு பார்த்தா தடி முருகனுக்கு சொல்லவே வார்த்தை கிடையாது. அது மட்டும் இல்ல, ஆறு படை வீடு கொண்ட முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லுவோம். அதுல எப்படியாச்சும் விடியறதுக்குள்ள ஒரு படை வீடையாச்சும் நான் விலைக்கு வாங்கிடலான் இருக்கேன். விலைக்கு வாங்க தேவையில்லை. கொட்டக்குடியை சேர்ந்த அனைத்து பேர் 50 பேரும் சேர்ந்து எனக்கே ஒரு வீடை கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன்.
சின்ன வீடா
பாப்போம். ஒரு சின்ன நான் இப்ப சின்ன வீடெல்லாம் போல எடுத்த முத வீடு பெரிய வீடாக தான் போகணும் அப்படின்ற ஒரு முடிவோட வந்திருக்கேன்.
ஆத்தாடி.
அது மட்டும் இல்லாமல் இங்க வந்திருக்கோம்னா தமிழ் கடவுள். ஏன்னா கலியுகத்துல எத்தனையோ தெய்வங்கள் இருந்தாலும் மாரியம்மன் இருக்காங்க, காளியம்மன் இருக்காங்க, எத்தனை சிவபெருமான் பெருமாள் யார் இருந்தாலும் தமிழ் கடவுள்னு சொல்லக்கூடிய அந்த முருகனை மட்டும்தான் கலியுக கடவுள், தமிழ் கடவுள் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி முருகப்பெருமானை வணங்கிட்டு மாலை அணிவித்து மரியாதை கொடுத்த இந்த ஊர் கிராமத்திற்கும் இளைஞர்களுக்கும் பெரியவர்களுக்கும் சிறியவர்களுக்கும் மகளிர்களுக்கும் எங்களெல்லாம் அழைத்து வந்து அறிமுகப்படுத்திய அன்பு சகோதரன் தம்பியை அன்பு உள்ளம் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. நன்றி கடந்த வணக்கம், வணக்கம், வணக்கம். அப்புறம்
ம்.
சரவண பொய்கையில் நீராடி துணை தந்தருள்வென்றே முருகனிடம். சரவண பொய்கையில் நீராடி துணை தந்தருள்வென்றே முருகனிடம்.
இரு கரம் நீட்டி,
வரம் கேட்டேனா
இரு கரம் நீட்டி
மன்னவன் இன்னருள் மலர் தந்தாய்.
சரவண பொய்கையில் நீராடி.
துணை தந்தருள்வென்றேன் முருகனிடம். அவரிடம் சொன்னேன் நான் நெஞ்சுதனை அந்த அண்ணலை தந்து தானாறுதலை
அவனிடம் சொன்னேன் நான் அஞ்சுதலை, அந்த அண்ணலே தந்து வைத்தானாறுதலை.
அந்த அண்ணல் இவனிடம் நான் கண்ட இன்ப நிலை, நான் இவனிடம் நான் கண்ட இன்ப நிலை இன்னும் ஏன் தந்தேன் மாறுதலை.
சரவண பொய்கையில் உன்னை தந்தருள் என்பேன்.
நீராடி முருகனிடம் நல்லவரே நல்லவரே உள்ளம் உள்ளவர் யாவரும் உள்ளவனே.
நல்லவர் என்றும் நல்லவரே, உள்ளம் உள்ளவர் யாவரும் நல்லவரே.
நல்ல இடம் நான் தேடி வந்தேன், நான் நல்ல இடம் நான் தேடி வந்தேன். அந்த நாயகன் இன்னும் ஏன் கூடவில்லை.
சரவண பொய்கையில் நீராடி
துணை தந்தருள்வென்றேன் முருகனிடம்
இருகரம் நீட்டி,
வரம் கேட்டேனா,
இருகரம் நீட்டி,
வரம் கேட்டேன். அந்த மன்னவன் இன்னொரு மலர்ந்தாய்.
சரவண பொய்கையில் நீராடி
துணை தந்தருள் முருகனிடம் கந்தனிடம் வேலனிடம்.
என்பே.
கைத்தட்ட அனைத்துள்ளத்திற்கும் மனமார்ந்த நன்றி, நன்றி கடந்த வணக்கம். நீங்களா என்ன பெண்கள் என்ன வடநாடா, ஆப்பிரிக்கா நாடா, அமெரிக்கா நாடா? முருகப்ப என்ன ஆண்கள்லாம் கை தட்டுறாங்க, பெண்கள்லாம் அப்படி கை தட்டாம உட்காந்துருக்கலாமா? ஏத்தா சகோதரிகள்லாம் உட்காந்துருக்கீங்க, தாய்மார்கள்லாம் உட்காந்துருக்கீங்க. ஏன்னா பெண்கள் மகளிரான இனம் அப்படின்னாவே இப்ப கலியுகத்துல மகளிர் வந்து முன்னணியில நிக்குது. அப்படி இருக்கும்போது நீங்க ஓரம் சாரமா ஒதுக்குறமா உட்காரக்கூடாது. ஆண்கள் ஒரு மடங்கு கை தட்டினா நீங்க ரெண்டு மடங்கு கை தட்டணும். அவங்க ஒரு கை தட்டி ஓசைகள் கொடுத்தா நீங்க இரண்டு கைகளை தட்டி ஓசைகள் கொடுக்கணும். இப்ப ஒரு கை தட்டுனா எப்படின்னா இப்படி இருந்தா சத்தம் கேட்கும், அப்படி இப்படி. ஆனா இரண்டு கைங்கும் போது ரெண்டு பேர் சேர்த்து தட்டினா சத்தம் கேட்கும். அப்படிங்கும்போது பெண்கள்லாம் அப்படி உட்காந்துருக்க கூடாது. எனக்கெல்லாம் இப்படி உட்காந்தாங்கன்னாவே சுத்தமா பிடிக்காது. என்னத்தா நம்ம என்ன எப்பவுமே பெண்கள்லாம் இந்த நாட்டின் கண்கள்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஆமா,
அதனால ஆண்கள்லாம் இப்ப பாத்தீங்கன்னா பக்கத்து ஒரு நாடக திருவிழா அப்படின்னாவே இங்க இருந்து ஆமா நான் வந்து பார்த்துட்டேன். என்ன பரவாயில்ல, ஆத்தா ஆத்தோரமா வரியாவா? டான்ஸ் வேற பாடிச்சு என்ன பார்க்கலையா? சரி, என்ன காரணம் அப்படின்றத அகிலாண்டு கொடி பெருமனாகியே ஈழ பகவதி மலக்கூடிய அந்த ஆதிபராசக்தியை தினந்தோறும் அனைத்து வளம் அனைத்து மக்களையும் கட்டி காப்பத்தனும் தாயே பராசக்தி மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி. திருச்சியில் வாழக்கூடிய அம்மா சமயபுரத்தாலும் காஞ்சியிலே காமாட்சி, காசியிலே விசாலாட்சி, நம்ம மதுரையிலேயே தூங்கா நகரம் போல ஆட்சி புரியக்கூடிய அம்மா மீனாட்சி, மந்தையம்மன், மாரியம்மன், வீரகாளியம்மன், முத்துமாரியம்மன், கருமாரியம்மன், அனைத்து தெய்வங்களும் ஒரே வடிவத்தில் இருக்கக்கூடிய அந்த அம்பாளை வணங்க வேண்டும் என்றால் வரமளித்த உலகமெல்லாம் வாழ வைக்க வந்தவளே, கரம் குவித்து வேண்டுகிறோம் காத்திடுவாய் கருமாரி, காத்திடுவாய் கருமாரி. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா.
மாரியம்மா எங்கள் மாரியம்மா.
நேரிலே நீ இருக்கும் கோவிலிலே வந்து நெஞ்சமதில் உன்பதமே தஞ்சமென தந்து,
நேரிலே நீ இருக்கும் கோவிலிலே வந்து
நெஞ்சமதில் உன்பதமே தஞ்சமென தந்து, போதும் மரம் யாவும் தந்திடுவாய் என்று,
ஓதும் மரம் யாவும் தந்திடுவாய் என்று.
கூடுதமா அந்த திரு கூட்டமெல்லாம் உன்னை கூடுதமா அந்த திரு கூட்டமெல்லாம் என்று.
மாரியம்மா
எங்கள் மாரியம்மா,
உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா. மாரியம்மா எங்கள் மாரியம்மா.
திருச்சாம்பல் வந்தால் மனமும் மகிழும்தான், தீராத நோய்கள் எல்லாம் தீர்த்து வைத்துதான். தாயே
திருச்சாம்பல் அணிந்து வந்தால் மனமும் மகிழுதான், தீராத நோய்களையும் தீர்த்து வைக்குதான்.
இங்கே வருவார்கள் வாழ்வில் எல்லாம் வளமும் பெருகலாம்,
இங்கு வருவார்கள் வாழ்வில் எல்லா வளமும் பெருகுதான்.
உன்னை வாழ்த்துகின்ற மனதில் என்றும் இன்ப பெருகலாம், உன்னை வாழ்த்துகின்ற மனதில் என்றும் இன்ப பெருகலாம்.
மாரியம்மா
எங்கள் மாரியம்மா,
உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா.
மாரியம்மா.
எங்கள் மாரியம்மா. நன்றி நன்றி. கைதட்டு நடைத்துள்ளதற்கு மீண்டும் மீண்டும் மனமார்ந்த நன்றி. இன்றி கிடந்த வணக்கம். வாய் விட்டு சிரிச்சா நோய் விட்டு போகாதமாங்க. கைத்தட்டு என்பது உடலுக்கும் உற்சாகம், உள்ளத்திற்கும் உற்சாகம். அப்படி ஏன்னா வானம்படைபவர்கள் என்ன வந்திருக்காங்க அப்பா. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, இப்படி ஐந்து எண்ணங்கள் இருக்கு. இந்த ஐந்து எண்ணத்துல எந்த எண்ணத்துல காவலபுரம் தலை இருக்கும் போது வாழக்கூடாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தெய்வத்தை பிடிக்கும். ஒருத்தருக்கு அம்பாளை பிடிக்கும், ஒருத்தருக்கு முருகப்பெருமானை பிடிக்கும், ஒருத்தருக்கு மாரியம்மனை பிடிக்கும், சில பேருக்கு ஆஞ்சநேயர் சொல்லக்கூடிய அனுமனாக்கப்பட்ட ஆஞ்சநேயரை பிடிக்கும். எல்லாத்துக்கும் பிடிக்கிற மாதிரி எல்லா தெய்வத்தையும் வணங்கணும் இல்லையா? ஏன்னா எல்லா தெய்வம் வணங்கணும் அப்படின்றதுக்காக தான் இங்க வந்திருக்கிறது. எந்த ஒரே ஒரு தெய்வத்தை மட்டும் வணங்கிட்டுடா வந்தது வந்து வள்ளி பிள்ளை சாமி பாட்டா பாடிக்கிட்டு இருந்துச்சு. இருக்கிறவங்க சாமி ஆட போறாங்கன்னு நினைச்சுக்காதீங்க. ஏன்னா தெய்வங்கள் கலாச்சாரமாக அதிகமாக உண்மையான ஆன்மீகம் அதிகமாக பெரிய உள்ள தெய்வங்கள் இங்க நிறைய இருக்காங்க. அதனாலதான் தெய்வ கலாச்சாரமான பாடல்களை பாட வேண்டும். அதை முடிச்சுட்டு அப்புறமா பேசிக்கலாம். அன்னதான பிரபுவே சரணம் ஐயப்பா, ஆரியக்காவு ஐயனே சரணம் ஐயப்பா.
அன்னதான பிரபுவே சரணம் ஐயப்பா,
ஆரியக்காவு ஐயனே சரணம் ஐயப்பா. உன்னடியில் பணிந்து நின்றோம் சரணம் பொன்னையப்பா,
உன்னடிகள் பணிந்து நின்றோம்
சரணம் பொன்னையப்பா. கண்டனே மையனே சரணம் ஐயப்பா,
சரணம் ஐயப்பா,
சாமி சரணம் ஐயப்பா, நீயும் வரணும் ஐயப்பா.
சரணம் ஐயப்பா. அன்னதான பிரபுவே சரணம் ஐயப்பா,
ஆரியக்காவு ஐயனே சரணம் ஐயப்பா.
அமர்ந்தவனே சரணம் பொன் ஐயப்பா,
பாபர் சாமி தோழனே சரணம் பொன்னையப்பா.
சரணம் ஐயப்பா,
சுவாமி சரணம் ஐயப்பா,
சரணம் ஐயப்பா.
நீயும் வரணும் ஐயப்பா.
அன்னதான பிரபுவே சரணம் ஐயப்பா,
ஆரியக்காவு ஐயனே சரணம் ஐயப்பா.
சாஸ்தாவே சரணம் பொன் ஐயப்பா,
பிள்ளை தன்னை
அறிந்தும் அறியாமலும் செய்த பிழைகளையே
பொறுத்தருள்வாய் நீ சரணம் பொன்னையப்பா.
சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா,
சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா, சுவாமி
சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா.
நன்றி நன்றி. இப்ப மாலை கழட்டிடலாமா? ஏங்க இல்ல அப்படி இல்ல மச்சான். அதாவது மாலைக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு இல்லையா? மாலை எல்லாத்துக்கும் கிடைச்சிருமா? அதாவது கோவிலுக்குள்ள இருக்கக்கூடிய அம்மனுக்கு மட்டும், அம்மன் சிலைக்கு மட்டுமே மாலை போடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு மாலை போட்டு மரியாதை, அதாவது ஒரு தெய்வங்களுக்கு, கோவிலுக்கு, ஒரு முருகன் கோவிலுக்கோ ஒரு சமயபுரத்தாளுக்கோ இல்ல பழனிக்கோ திருச்செந்தூருக்கோ மாலை போட்டிருக்கவங்களுக்கு தான் மாலை போடுவாங்க. இப்படி தெய்வ கலாச்சாரமான இருக்கிற இடத்துங்களுக்கு தான் மாலை போடுறாங்கன்னா அதுக்கப்புறம் யாருக்கு மாலை போடுவாங்க அப்படின்னா மணமேடையில இருக்கக்கூடிய பெண்ணுக்கு மாலை போடுவாங்க. அப்படி அது மட்டும் இல்லாம மாலை போடுறது யாருன்னா நாம நாடக நடிகர்களுக்கு மட்டுமே மாலை. அப்ப அந்த மாலைக்குன்ற ஒரு மரியாதை இருக்கு. மாலையை போட்டோன்னு அப்படி கழட்டுறதுல ஒரு பிரயோஜனம் இல்லை. ஏன்னா இந்த மாலையோட வித்தியாசம் என்னன்னா, எப்படி கிட்டத்தட்ட ஒரு 70 ரூபா 80 ரூபா ஒரு 100 ரூபான்னு வச்சுக்கோங்களேன். 100 ரூபா பெரிய விஷயம் இல்லை. அந்த மாலையை கட்டுறாங்க பார்த்தீங்களா, அந்த கட்டும் போது அந்த மாலையோட கட்டும் போது எவ்வளவு சிரமப்பட்டு கட்டுவாங்க. அப்படிங்கும் போது நம்ம அந்த மாலையை 10 நிமிஷம் போட்டுக்கிறதுனால என்ன சிரமம்? எவ்வளவோ சுமக்கிறோம், மாலையை சுமக்கிறதுல பிரச்சனை இல்லை இல்ல. அதனால நான் எதுக்கு வந்திருக்கேன், என்ன காரணத்துக்காக வந்திருக்கேன்னு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். இருந்தாலும் பரவாயில்ல, சொல்றதுக்கு முன்னாடி இந்த இடத்துக்கு தலைக்கு ஒரு வந்திருக்காரு, அவரை சந்திச்சு அப்புறமே சொல்லிக்குவோம். இதனால் நன்றி என்பதற்கு, இந்த நன்றி என்பது யாருக்கு சொல்லணும் அப்படின்னா கண்டிப்பா மறக்க முடியாதது இரண்டு விஷயங்கள். ஒன்று, ஒருவருக்கு ஒருவர் செய்த உதவியை வாழ்க்கையில மறக்கவே கூடாதான். நம்ம ஆளுங்களை எங்க இன்னைக்கு உதவி செஞ்சா நாளைக்கு நீ யாரா அப்படின்னு கேட்டு போயிருவாங்க. அப்படிப்பட்ட கலியுகம். அதே மாதிரி ஒருவருக்கு ஒருவர் செய்த துரோகத்தையும் வாழ்க்கையில மறக்கவே கூடாது. இந்த இரண்டு விஷயங்களை மறக்க கூடாது. உண்மையாவே சொல்றேன், நன்றி என்பது யாருக்கு சொல்லணும்?